நாம் எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பமாக நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் சோ உருவாக்கி இந்த நாட்டை பற்றி கவலைப்படுகிறவர்களெல்லாம் இணைத்தார் அவர். அதுதான் அவருடைய பெரிய ஒரு இந்த நாட்டுக்கு அவர் ஆற்றிய பணி, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஆற்றிய பணி. சோ மாதிரி கிட்டத்தட்ட ரஜினிகாந்த் பேசின உடனே அவரே எடிட்டராக இருக்கலாமோ என்று கூட எனக்கு தோன்றி, அவர் ஏன் சோ பண்ணலன்னா என்னை விட அதிகம் பணம் சம்பாதிக்கிறவர், அதனால் அவரை கொண்டு இதிலேயே இழுக்கு. சோவனுடைய சக்சஸராக, அதாவது அந்த தன்மை எனக்கு இல்லைன்னா கூட அந்த கடமையை செய்கிற அந்த உணர்வோட நான் உங்கள் எதிர நிற்கிறேன். சோவுக்கு நாடு தான் முக்கியம், எனக்கும் நாடு தான் முக்கியம். இந்த நாடு போல ஒரு நாட்டில் பிறப்பதற்கு நாம் எல்லாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பது உணர்வின் மூலமாக சோவும் நானும் இணைந்திருந்ததுனால தான் அவர் இந்த பணியை செய்வதற்கு என்னை தூண்டினார். அந்த பணியும் எனக்கு வந்தது. இதன் மூலமாக எந்த எந்த அளவுக்கு எனக்கு மற்ற வகையில் நஷ்டம் என்பது சோவுக்கு நன்றாக தெரியும். அவர் என்னிடம் கூறுவார், இனிமே நீங்கள் பணம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வேலையில் உங்களுக்கு பணம் கிடைக்காது நிச்சயமாக தெரியும், ஆனால் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று என்னை தூண்டி அதில் என்னை இறக்கி இருக்கிறார். உங்களுடைய எல்லோருடைய ஒத்துழைப்பின் மூலமாகத்தான் துக்ளக்கை நாம் நடத்த முடியுமே தவிர, இந்த துக்ளக் என்கிற ஒரு அறிவு ஜீவித்துவம் இந்த நாட்டிலேயே, ஏன் உலகத்திலேயே கூட இந்த மாதிரி ஒரு படைப்பு இல்லாத ஒரு ஒரு மேகசின் அவர் சோ அதை உருவாக்கி நம் கையில் கொடுத்திருப்பதற்கு அது ஏதோ அது தானாகவே நடக்கும் என்று அவர் நினைக்கவில்லை. அதற்கு ஒரு டீமை உருவாக்கி இருக்கிறார். இங்கே இருக்கவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருப்பாங்க, அதை தேவ துர்லபம் என்று கூறுவார்கள் சமஸ்கிருத மொழியில. இந்த மாதிரி ஒரு டீமை உருவாக்கி அதை என் கையில் கொடுத்துருக்கிறதுக்கு நான் வந்து இது என்னால் இந்த டீமை உருவாக்க முடியாது, சோ இந்த டீமை உருவாக்கி இதை கையில் கொடுத்திருப்பதால் தான் இதை நடத்த முடியும் என்கிற நம்பிக்கையும் அந்த ஆசையும் கூட எனக்கு ஏற்பட்டது. இதை அவர் செய்ய சொன்னது மூலமாக ஏதோ கட்டாயமாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடைசியில் ஒரு ஆசையும், இந்த வேலை தொடர்ந்து நடக்க வேண்டும், தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் இன்றைக்கு திசை தவறி தறிகட்டு போய்கொண்டிருக்கிறத நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த முறையில் துக்ளக்கில் என்ன எழுத வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் இணைந்து ஒரு டீமாக முடிவு பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சோ என்ன எழுதியிருக்கிறார், எண்பத்தி ஏழில் என்ன எழுதியிருக்கிறார், இதையெல்லாம் பார்த்து வார்த்தைகள் மாறலாமே தவிர நம்முடைய உணர்வுகளோ நம்முடைய நோக்கங்களோ நம்முடைய கொள்கைகளோ தமிழ்நாடு எந்த திசையில் செல்ல வேண்டும் என்பதை பற்றியோ சோவுக்கும் இப்பொழுது துக்ளக் நடக்கிற அந்த பாணிக்கும் வித்தியாசம் இருக்கக்கூடாது என்று அனைவரும் சேர்ந்து முடிவு செய்து எழுதியவை. அதாவது ஒரு தனி குருமூர்த்தியினுடைய சிந்தனைகள் மாத்திரம் இதில் இல்லை. ஒரு ஒரு விஷயத்திலையும் எல்லோரையும் சேர்த்து இணைத்து இங்கே எல்லாரும் அமர்ந்திருக்கிறார்கள். அதனால இந்த டீம் ஒர்க். சோ சொல்லுவார், இங்கே எல்லாருமே அவங்க எல்லாம் ஒரிஜினல் திங்கர்ஸ், ஆனால் வெளியில் இருக்கவங்க இங்கே யாருக்குமே தெரியல. அதனாலேயே அந்த மதிங்கிற கார்ட்டூனிஸ்ட் அவர் சொன்னார், நீங்கள் எங்கிட்ட வேலை செய்கிறவர்களும் உங்கள் கார்ட்டூன்லாம் என்னுடைய கார்ட்டூன் என்று நினைப்பார்கள், நீங்கள் தினமணிக்கு போங்கள் என்று கூறி அவர் தினமணியில் போய் பெரிய கார்ட்டூனிஸ்டாக வருவதற்கு காரணம் அவருடைய சொந்த கேப்பபிலிட்டி. ஆனால் சோ கிட்ட இருக்க வரைக்கும் எல்லாமே சோ சொல்லி தான் நடப்பது போல ஒரு நிலை. இங்கே இருப்பவங்களாம் அப்படிதான், அவரவர்கள் ஒரிஜினல் திங்கர்ஸ். அந்த மாதிரி சாதாரணமானவர்களை ஒரிஜினல் திங்கர்ஸாக உருவாக்கிய அந்த ஜீனியஸ். இதே திசையில தான் துக்ளக் போகும். எந்த இட குடும்ப அரசியல் அவர் கடுமையாக எதிர்த்தார். ஒரு கட்சி தான் குடும்ப அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருந்தது, மாட்டிக்கொண்டிருந்தது. இப்போ இன்னொரு கட்சியும் அதுக்குள் போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம மறுக்க முடியாது. இதை பார்த்து கொண்டு துக்ளக் சும்மா இருக்காது. அதுக்குள்ளேயே பல பேர், ஏன் சார் உங்களுக்கு ஏன் இவ்வளவு வம்பு, உங்க பேர குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடம் போறாங்களே, ஜாக்கிரதையா இருங்க சார். என்கிட்ட வந்து சில பேர் பேசினாங்க, ஏன் சார் இப்படி எழுதுறீங்க அப்படின்னு. நான் எழுதுவதற்கு காரணம் உங்களை கண்டு எல்லாரும் பயப்படுவதால் தான் நான் இப்படி எழுதுகிறேன் என்று கூறினேன். ஒரு பத்திரிகை உலகில் ஒரு பயம் தெரிகிறது, எதிர்த்து பேசக்கூடாது என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல, ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல, நம்ம நாட்டினுடைய ஆன்மீகத்துக்கு நல்லதில்லை, இந்த நாட்டினுடைய எந்த விதமான நல்ல குணத்துக்கு இது நல்லதில்லை. இதுக்கெல்லாம் மாற்று மருந்து இன்றைக்கு இருக்கிறது துக்ளக் தான். இதற்கு உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கூறி சோவனுடைய பணி தொடர நாம் எல்லா வேலையும் எல்லோரும் ஒரு டீமாக சேர்ந்து வேலை செய்வோம். துக்ளக் குடும்பம் எங்களுடன் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.